Shanmugam bharani சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. பரணியோட மனசை வந்து நம்ம சமாதானப்படுத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து அப்படியே வந்து துண்டெல்லாம் வந்து தலையில் கட்டிக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் தான் என்ன பத்திரமா பார்த்துக்கணும், என் மனசே வந்து உங்கள் பேர் தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படியா, சரி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கே தெரியாத விஷயம் இல்லை, நீங்களே பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படி வந்து பார்க்குறாங்க. உங்களுக்கு என்னென்னலாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி A to Z எல்லாமே வந்து பரணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனது இவ்வளோலாம் இருக்கா? ஆமாங்க, கண்டிப்பாக வந்து நான் பக்கத்துலேயே இருக்கணும், நீங்கள் பக்கத்தில் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கள அப்படின்னு சொன்னோன்னே இருக்கிறதுலே பெரிய விஷயமா ஒன்று எடுத்து அப்படியே வந்து பரணி மாட்டுக்கும் மாஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கரெக்டாக வந்து நம்ம வெட்டிக்கிளி மாட்டுக்கும் பிடிச்சிட்றாங்க சண்முகத்தை. சண்முகத்தால் வந்து தப்பிக்கவே முடியல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம முத்துப்பாண்டியும் சண்முகத்தோட நண்பனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சார்வால், எதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டோன்னே, முக்கியமான விஷயத்தை வந்து விசாரிக்க தான் வந்திருக்கோம். அதுவும் என்ன எது நின்றைக்கே தெரிஞ்சே ஆகணும். இது ரொம்ப வந்து அவசியமானது கூட இல்லை, அவசரமானது. என்னென்ன நீங்கள் இப்படியெல்லாம் வந்து எதிரும் புதிருமா வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போனா அந்த கேஸா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைனா இதுவா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னங்க எதுவுமே இல்லை, அப்போனா எசைக்கு விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் ஆமாம், உங்கள் பொண்டாட்டி தான் எப்படி இருந்தாலும் உங்கள் பக்கம்தான் நிற்க போகிறாங்க, இது எதுக்கு நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் தான் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் யாருமே அப்படி சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அந்த வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தராவது என் மனசை புரிஞ்சுக்கிட்டாங்களா? இல்லவே இல்லையே. எசுக்கே நான் நல்ல விதமாக பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன், ஆனால் அவள் மனசில் நான் இருக்கனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கடையை வந்து திறக்க போகிறா, அதனால தான் இங்கே வந்திருக்கோம். நம்ம ஆட்டோ பின்னாடி வந்து ஒளிஞ்சிப்போம். ஆட்டோ பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டா என்னை தேடுறாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கும். என்னை தேடிட்டானா நிச்சயம் அவன் மனசில் நான் இருக்கேன்னு தானே அர்த்தம். சார்வால் நீங்கள் அப்படி வரீங்களா சரின்னு சொல்லி ஆட்டோக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்படியே வந்து கடையை திறக்கிறதுக்கு அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ்ஐக்கு வந்து முத்துப்பாண்டி வருவாங்கன்னு சொல்லிட்டு கடையெல்லாம் திறந்து மாதம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா 4-5 பேர் வந்து வந்து எனக்கு இது வேணும் அது வேணுங்கிறாங்க. இருங்க மொத போனி வந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, கையில் நான் காசோடு வந்திருக்கேன், என்கிட்ட எதுவும் ஜாமான்லாம் வாங்க மாட்டியா, நான் கொடுத்த காசு வாங்க மாட்டியாங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. இருங்கக்கா கோவப்படாதீங்க, முத போனி வந்துட்டோன்னொன்னே என் பசங்களுக்கு சாக்லேட் வேணும்னு சொல்கிறாங்க, அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, சாக்லேட் கொடுமா ஒரு 15 ரூபாய்க்குன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு ஐயா உடனே, இருங்கய்யா மொத போனி வந்துட்டோம், நாங்கள் 2 பேரும் மொத போனி இல்லையா, என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே செல்லக்கனி வந்து அப்படியே வந்து முத்துப்பாண்டியை பிடிச்சிடுறாங்க. மாமா நீங்கள் இங்கே தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செம காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அக்கா மாமா இங்கே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்னது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கானா, நீ முதல்ல அவரை கூட்டிகிட்டு வானோன்னே, மாமா என்ன மாமா இப்படி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, முத்துப்பாண்டியிலேருந்து வந்து அந்த இடத்துல வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வைகுண்டத்துலேருந்து எல்லாரும் மாதம் வந்து நிற்கிறாங்க. மாமா நீங்கள் முத மொழி பண்ணுங்க, வேணான்னு சொல்லவே இல்லை. கலரை முதல்ல குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல எனக்கு கொடுக்க வேண்டிய 15 ரூபாயை கொடுங்கன்னொன்னே அப்படியே 15 ரூபாய்க்கு பதிலாக 20 ரூபா வந்து கொடுத்துட்றாங்க. நீ தான் 5 ரூபா வந்து எஸ்கிக்கு வந்து கொடுத்துடணும் சரியா? 5 ரூபாயா? அது எனக்கு நேற்று கொடுத்தேன்ல, நீங்கள் இன்றைக்கி தானே கொடுத்தீங்க, அதனால தான் அந்த 20 ரூபாய்க்கு 5 ரூபா உங்களுக்காக நான் எடுத்துக்க போகிறேன். என்னது 5 ரூபாயா? ஆமாம், நீ மட்டும்தான் வந்து கலர் கொடுக்கும்போது காசு வாங்குவியா, நான் வாங்கிக்க மாட்டேனா? எசுக்கி விடுமா, 5 ரூபா தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, சூப்பர் விஷயம் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து வந்தோடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க நம்ம செல்லக்கனி. அண்ணன் நான் 5 ரூபா உனக்காக வந்து சேர்த்து வாங்கியிருக்கேன், பரவாயில்லையே, பக்கத்தில் உனக்கு இன்னொரு கடையை வந்து கொடுத்துட்டோன்னா நிச்சயம் வந்து நீ காசை வந்து பல மடங்கு சம்பாரிச்சு கொடுத்துருவ போல இருக்கேங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. என்ன முத்துப்பாண்டி இங்கே வந்திருக்கீங்க, முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகத்தோட நண்பன் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து போட்டு விட்டுறாங்க. டேய் சரிடா உன் மனசு புரியுது அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசும்போது கரெக்டாக வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம பரணி. சண்முகம் வந்து பேசும்போது பரணி வந்து தடுக்கிறாங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. டேய் முத்துப்பாண்டி, எதுக்குடா நீ இங்கே வந்திருக்க? நீ இங்கே வரலாம், எத்தனை வாட்டி வேணாலும் போனி வேணாலும் பண்ணலாம். உன் மனசில் எசக்கி தான் இருக்கா, எசக்கி மனசில் நீ தான் இருக்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர விடாமல் தடுக்கிறதுனே ஒருத்தன் குல தொழிலாக வச்சுருக்கான். அதனால நீ எத்தனை வாட்டி வந்தாலும் வேஸ்ட்டு, எப்படி இங்கே குட்டிக்காரன் அடித்தாலும் வேஸ்ட்டு, அதனால நீ இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, நானும் உங்கள் பக்கம்தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, இங்கே வீட்டில் ஒருத்தன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். எது நல்லது எது கெட்டதுன்னே வந்து தெரியாத அளவுக்கு இங்கே வந்து சொல்லிகிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம எதுவுமே வந்து பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வைகுண்டம் வந்து கோவப்பட்டது. பரணி நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ உன் தங்கச்சிங்களுக்காக வந்து வெயிட் பண்ணுவ, எனக்காக வெயிட் பண்ணுவியாப்பா, நான் மாட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கோச்சிட்டு வந்து போகிறாங்க. என்ன அண்ணி வந்து கோச்சிட்டு போகிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீ போனியா, சீக்கிரம் ரெடி ஆகு, ரத்னா வந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா பாருன்னொன்னே அப்படியே செல்லக்கனியை வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க ரத்னா கூட. முடிவாக வந்து சொல்கிறேன், நான் என் கணக்கை வந்து முடிச்சிட்டேன்னு சொல்லி கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு 15 ரூபா வந்து கொடுக்குறாங்க. நீ தான் வந்து சொல்லணும், பார்த்துக்க, அவ்வளோதான், நான் இனிமேட்டு இங்கே வரமாட்டேங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாயிடுறாங்க நம்ம இசக்கி. மாமா வந்து சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் எங்கள் அண்ணன் தான் முடிவு எடுக்கணும், அவர் தான் எந்த முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அதான் முத்துப்பாண்டி போயிட்டார்லம்மா, மொதல் பொடியும் பண்ணியாச்சு, எனக்கு கேட்க வேண்டியதெல்லாம் குடும்பமானோடனே ஒருத்தவங்க வந்து ஜீரகம் பாக்கெட் வாங்குறாங்க, இன்னொருத்தவங்க வந்து சாக்லேட் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து போகிறாங்க. ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம எசுக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்லணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை.
சனியனும் ஒரு பக்கம் சவுந்தரபாண்டியும் வந்து கடை வாசலில் தான் காரில் வந்து நிற்கிறாங்க. ரெண்டு வீடு தள்ளி. என்னையா நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, முத்துப்பாண்டிக்காக வந்து நீங்களே வந்து எஸ்கி கிட்ட பேச வந்திருக்கீங்களா, சண்முகத்துக்கிட்ட பேச வந்திருக்கீங்களா? சூப்பரியா, நீங்கள் இது மாதிரி முடிவு எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து ஆமாண்டா, நான் வந்து இவங்க எல்லாருக்கும் வந்து நல்லது பண்ணணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போல்லாம் என்னால் தூங்கவே முடியல, நிம்மதியாகவே இருக்க முடியல. உங்கள் பையனோட வாழ்க்கையை நினச்சி உங்களால் தூங்க முடியலையா ஐயா, ரொம்ப சூப்பரியா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி என்னால் நிம்மதியாக தூங்க முடியலன்னு சொன்னதுக்கு என்ன காரணம் தெரியுமா? முன்னாடி நகையை வச்சு நம்ம சண்முகத்தை மாட்டி விடலான்னு நினச்சேன். அப்போ நான் நிம்மதியாக இருந்தேன். மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணும்போது தான் என்னால் நிம்மதியாக வந்து தூங்க முடியும். இப்போ கெடுதலே பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன்னா ஒரு 2-3 மாதமாக உடனே இப்போ தூக்கம்லாம் வரமாட்டேங்குது. அதனால தான் நான் நல்லது செய்யலான்னு வந்திருக்கேன். நான் எனக்கு நல்லது செய்யணும்னு வச்சுக்கிங்க, மற்றவங்களுக்கு வந்து ஆப்பு மேலே ஆப்பு வைக்கணும். அதனால தான் என் ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்கணும். இனிமேட்டு நான் நிம்மதியாக தூங்குவேங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் வந்து எஸ்கேயை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் இப்போ முன்னாடி போய் நிற்க போகிறேன், இனிமேட்டு என் நாடகத்தை வந்து பாரு. நான் வந்து இப்போ எஸ்கே வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், எல்லா ட்ராமா வந்து ஆடி இல்லைன்னு வச்சுக்கேன். இல்லைன்னா என்னையா நடக்கும், உனக்கு ஒன்றும் புரியல. முத்துப்பாண்டி வந்து இன்னும் 2-3 வாட்டி வந்தானா சண்முகம் வந்து மனசு மாறி சரிப்பா பத்திரமா வந்து எஸ்கே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வாங்குற மாதிரி சொல்லிடுவான். அப்படி சொல்லிட்டான்னு வச்சுக்கிங்க அவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதுவே நான் உள்ளே பூந்து எஸ்கேயை வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கிங்க, முத்துப்பாண்டியும் சண்முகமும் எப்போதும் வந்து எதிரும் புதிருமா இருப்பாங்க. அவங்க 2 பேரும் தள்ளி தள்ளி நிற்கினாதான் எனக்கு நல்லா என்னால் யோசிக்க முடியும், திட்டம் போட முடியும், சாதிக்க முடியும். 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா எனக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைக்க மாட்டாங்களா, அதனால தான் நான் இப்படியெல்லாம் யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரியா உங்களோட சாணக்கியத்தனம்லாம் யாருக்கு புரிய போகுது, உங்களுக்கு புரிஞ்சா சரி சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே எசைக்கு மாட்டுக்கு கடைக்கு வந்து வராங்க வீட்டுக்குள்ளேருந்து. இதுக்கு தான் வந்து இங்கே வரவே கூடாது, பிஸ்கட்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இங்கேயே குப்பையை போடுறாங்களேன்னு சொல்லிட்டு அப்படி வந்து குப்பையெல்லாம் எடுத்து தனியாக வந்து ஒரு பெட்டியில் இருக்குது, அந்த பெட்டிக்குள்ளே வந்து போட்டு வைக்கிறாங்க. ஒரு பக்கம் போட்டு முடிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா சவுந்தரபாண்டி நிற்கிறாங்க. எஸ்கேக்கு தூக்கி வாரி போட்டுருது. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.